இங்க ஒரு பொண்ணு அவ வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பீஸாலாம் எடுத்துட்டு ஒரு ரூமுக்குள்ளேயுமே போறா. அந்த பொண்ணு எடுத்துட்டு போன பீஸாலாம் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக ஒரு ஃப்ரீசர் ரூம்லயுமே வைக்கிறா. அங்க உள்ள மேனேஜருமே இந்த பொண்ணு உள்ள இருக்கிறது தெரியாம கதவையுமே பூட்டிட்டு போயிடுறாரு. அங்க உள்ள மேனேஜருமே வேலையெல்லாம் முடிஞ்சதுனால அங்க உள்ள லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டுமே போயிடுறாரு. ஃப்ரீசர் ரூம்ல இருந்த பொண்ணுமே இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்துமே போயிடுறா. ஃப்ரீசர் ரூம்ல மாட்டிக்கிட்டு அந்த பொண்ணுமே தப்பிக்கிறதுக்காக வெளியே உள்ளவங்களை கூப்பிடுறா. ஆனா அவ கூப்பிடுறது யாருக்குமே கேட்கல. இந்த பொண்ணுமே வெளியே தப்பிச்சு போறதுக்காக அங்க உள்ள டோரையுமே அடிச்சு உடைக்கிறா. ஆனா அந்த டோருமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. வேலைக்கு போன இந்த பொண்ணுமே காணான்னு சொல்லி அந்த பொண்ணோட அப்பாவுமே அங்க உள்ள ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணியுமே கேட்கிறாரு. ரொம்ப நேரம் ஆகியுமே தன்னோட பொண்ணு வீட்டுக்கு வராதனால இந்த பொண்ணோட அப்பாவுமே போலீஸ் ஸ்டேஷன்லயுமே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு. ஃப்ரீசர் ரூம்ல மாட்டிக்கிட்டு இந்த பொண்ணுமே ரொம்ப நேரம் ஆகியும் குளிர் தாங்க முடியாதனால கையில டேப்பு துணியுமே சுத்திக்கிறா. இந்த பொண்ணோட அப்பாவுமே தெரிஞ்சவங்க எல்லாத்து வீட்லயுமே விசாரிச்சு பாக்குறாங்க. ஆனா அந்த பொண்ணை பத்தி யாருக்குமே எதுவும் தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஃப்ரீசர் ரூம்ல இருந்த பொண்ணுக்குமே ஒரு பேக் கிடைக்குது. அந்த பேக்கை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு ஒரு லைட்டருமே கிடைக்குது. அந்த பொண்ணுமே லைட்டரை பயன்படுத்தி பக்கத்துல உள்ள பேப்பர்லாம் பத்த வச்சு அந்த பொண்ணுமே குளிருமே காஞ்சிடுறா. இந்த பொண்ணோட அப்பாவுமே இந்த பொண்ணை தேடியுமே கண்டுபிடிச்சிடுறாரு. இந்த பொண்ணுமே ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் அந்த பொண்ணோட அப்பாவுமே காப்பாத்திடுறாரு.